கோவை மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் இன்று மிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ள எச்சரிக்கை செய்திகளை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் தொடர்ந்து கடந்த ஒரு வார காலமாக பல்வேறு மாவட்டங்களில் மிக கனமழை வரை பதிவாகி வருகிறது. அந்த வகையில் குறிப்பாக மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மலைப்பகுதிகளில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தேனி, தென்காசி ஆகிய இரண்டு மாவட்டங்கள்ல கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நீலகிரியை பொறுத்தவரை நேற்றைய தினம் ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அதிலிருந்து மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் நாளைய தினம் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மலைப்பகுதிகளில் மிக கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும், நாளை மறுதினம் பதினெட்டாம் தேதி நீலகிரிக்கு மட்டும் மிக கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரை குறிப்பாக லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக தென்மேற்கு பருவமழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல தற்போது தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் அந்த பகுதிகளில் மிக கனமழைக்கான இந்த ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது இன்றைய தினம் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அபிநயா.
வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கை குறித்த விவரங்களுக்கு நன்றி லிபிகா.